எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
கோவில்பட்டியில் விவசாய விளைபொருட்களுக்கு உற்பத்தி செலவை விட 50% கூடுதலாக ஆதார விலை நிர்ணயம் செய்து அரசே கொள்முதல் செய்ய வேண்டும். புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். கட்டுமானம் உள்ளிட்ட முறைசாரா தொழிலாளர்களை ESI திட்டத்தில் இணைத்திட வேண்டும். மோட்டார் வாகன திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். பெட்ரோல் டீசல் மீதான செஸ் வரியை நீக்கி கலால் வரியை குறைத்து பெட்ரோலிய பொருட்கள் விலை உயர்வை குறைக்க வேண்டும். மத்திய மாநில பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள லட்சக்கணக்கான காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். தேசிய அளவில் குறைந்தபட்ச நாள் ஒன்றிற்கு ரூபாய் 600 கூலி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷமிட்டு பயணியர் விடுதியில் இருந்து ஊர்வலமாக வந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் கோவில்பட்டி அண்ணா பேருந்து நிலையம் முன்பு மறியலில் ஈடுபட்ட 200க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
அனைத்து சங்கம் ஜிந்தாபாத்.
அனைத்து சங்கம் ஜிந்தாபாத்.
அனைத்து சங்கம் ஜிந்தாபாத்.
விவசாய சங்கம் ஜிந்தாபாத்.
விவசாய சங்கம் ஜிந்தாபாத்.